Hi friends, நம்பிக்கை மிகப்பெரிய அற்புதங்களெல்லாம் செய்யும். அது மாதிரி தான் உன்னை நீ நம்பினால் உலகில் வெல்ல எதுவும் இல்லை. முதல்ல நம்மளை நம்பணும். நம்மை நாம் எப்படி வெல்வது, எப்படி ஜெயிப்பது, எப்படி நம்மை நாம் நம்புவது? ஜெயிப்பது வெல்வதுங்கிறத விட முதல்ல ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும். எப்படி நம்புறது, நம்ம மேலே நம்ம நம்பிக்கையை எப்படி வளர்க்குறது, அதுதான் self confidence, தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, எப்படி கான்ஃபிடென்ஸை வளர்க்குறது, நமக்குள்ளேயே நாம் எப்படி கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது, நாம் எடுக்கிற எந்த செயலும் முழுமையாகவும் திருப்தியாகவும் செய்ய முடியும் அப்படின்னா அது கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவனும் தேக்கு விற்பான். அந்த அளவுக்கு ஊக்கம் கிடைச்சிச்சுன்னா, நம்மளை நாம நம்புனா அந்த தன்னம்பிக்கை நம்ம வாழ்க்கையில நம்மை உயர்த்தும். மற்றவங்க பேசுற வார்த்தைகள் உங்களை மோட்டிவேட் பண்ணலாம், ஊக்கப்படுத்தலாம். ஆனா அது செகண்டரி லெவல், இரண்டாம் தரமானது. இன்றைய சூழலில் எல்லாரும் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் கேட்டு நம்மளை நாம ஊக்கப்படுத்தலாம். அப்படி இல்லாம யாருமே நமக்கு மோட்டிவேட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன், உன்னால முடியும், செய் அப்படின்னு சொல்ல ஆள் இல்லாத நிலைமையில நம்மளை நாமளே ஊக்கப்படுத்தணும். நமக்குள்ளேயே இருக்கிற சில விஷயங்களை நம்மை ஊக்கப்படுத்த நாம பயன்படுத்தணும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஊக்கப்படுத்த யாரும் இல்லாத போதும் நீங்க தன்னம்பிக்கையை கைவிடக்கூடாது. நாள் முடியும்னு சொல்ல வைக்கிற சில விஷயங்கள் இதோ உங்களுக்காக. ஃபர்ஸ்ட், முதலாவதா உடை. நாம உடுத்துற உடை கூட நம்ம தன்னம்பிக்கைய குறையிற நேரத்துல அதிகரிக்க செய்யும். ட்ரெஸ்னால தன்னம்பிக்கை அதிகமாகுமா அப்படின்னா, நம்மை நாம் வெறுக்கும் போது, தோல்வியில வருத்தப்படும் போது, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற நம்ம நினைப்பு வரும்போது, இது போன்ற மனக்கவலைகளின் பிடியில் நம்ம இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு பிடித்த உடை அணியணும். அது மிகவும் தூய்மையா அயன் பண்ணி சூப்பரா பார்க்க நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதை நம்ம போட்டுட்டு கண்ணாடியில பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஸ்மைல் அப்போ உங்களுக்குள்ள வரும். ஜஸ்ட் இன்க்ரீஸ் the level, அது இன்க்ரீஸ் பண்ணும். அந்த ஸ்மைல் கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். செகண்ட் ஒன், இரண்டாவது, நெகட்டிவான சிந்தனைகளை நம்ம விட்டுடணும். என்னால் முடியாதுப்பா, எனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது, நான் அவ்வளோ ஒர்த் இல்லை, நான் ஒரு அன்லக்கிப்பா அப்படிங்கிற வேர்ட்ஸை பேசுறதை விட்டுடணும். முடியும் வரை நம்மளால முயற்சி செய்வோம். அது நமக்கு கிடைக்கலையா, அது போனா போகட்டும், அதை விட சிறந்த ஒண்ணு கண்டிப்பா கிடைக்கும், நம்ம உழைப்பிற்கு கண்டிப்பா பலன் இருக்கும் அப்படிங்கிற மன உறுதியோட கடந்துடணும். கண்டிப்பா அந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்ம மனசுக்குள்ள இடம் கொடுக்க விடாம நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மூன்றாவது, எதிலும் முன் தயாரிப்பு இருக்கணும். எக்ஸாமா ப்ரிப்பேர் பண்ணணும், இன்டர்வியூ போகிறோமா ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கணும். நமக்கு முன்னமே ரெடி பண்ணி இருக்கணும். நான்காவது, எந்த செயலை செஞ்சாலும் திருப்தியாக முழுமையாக முடிக்கணும். ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல அப்பாடா ஏதோ முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லாம வாவ் சூப்பராக செஞ்சுட்டேன், நமக்கு நாமே கிரெடிட் கொடுக்குற அளவுக்கு செம்மையா செயலை முடிக்கணும். ஐந்தாவது, சில தேவையற்ற பழக்கங்களை நம்ம கைவிடணும். நமக்கு சம்பந்தமே இல்லாத செயல்களை எடுக்கக்கூடாது. யாருடனும் வீணான வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடாது. நம்ம பிளேஸை அரேஞ்ச் இல்லாமல் இருக்கிற ஃபைல்ஸு டஸ்டில் அப்படிலாம் இல்லாமல் அடிக்கடி அரேஞ்ச் செஞ்சு பிளேஸை நீட்டாக க்ளீனாக பார்த்துக்கணும். நம்மளை விட அவங்க செயலை பார்த்து பொறாமைப்படுறது, நமக்கு இப்படி கிடைக்கலையே அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறது, இந்த கம்பேரிசனே இருக்கக்கூடாது. கம்பேர் பண்ணுறதே இந்த ஹேபிட்டையே விட்டுடணும். இது வெரி டேஞ்சர். நம்மளோட இன்னர் ஹாப்பினஸ்ஸை அந்த கம்பேரிசன் கொன்னுடும். ஆறாவது, சாந்தமான குணத்தை வளர்த்துக்கணும். அமைதியாக இருக்கணும். புன் சிரிப்பை எப்போவும் முகத்தில் வச்சுக்கணும். அது போதுங்க. அந்த ரெண்டு இருந்துச்சுன்னா நம்மளோட பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்மளை விட்டு ஓடி போயிடும். எந்த சூழ்நிலையும் நம்ம தன்னம்பிக்கையோட கடந்து வர கண்டிப்பாக அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சேர்த்து சிரிக்க வைக்க முடிஞ்சா ஸோ கிரேட். நாம் எப்பவும் சந்தோஷமாக இருக்க யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ஸ். அழுது புலம்புறதை மாற்றிட்டு என்னால் முடியும், இந்த செயல் முடியலைன்னா அடுத்த செயல், வடிவேல் சொல்கிற மாதிரி திரிசா இல்லைன்னா திவ்யா, டேக் it easy அப்படின்னு போயிட்டே இருக்கணும். உங்களை நீங்கள் நம்புங்க, எந்த செயலும் செய்ய முடியும். கையில்லாட்டி கூட வாழ முடியும். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாட்டி ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாதுங்க. Motivate yourself. Self confidence is very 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 important. Thank you friends.